ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோலாம் நான் இதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே ரூம்குள்ளே இருக்கும்போது ஹீரோவோட அம்மா கதவு தட்டுறாங்க. அச்சோ எங்கள் அம்மா வந்துட்டாங்க, தயவு செஞ்சு எங்கேயாவது போய் ஒளிஞ்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கதவு திறக்க போகிறான். அதுக்குள்ளே ஹீரோவோட அம்மாவே கதவு திறந்து உள்ளே வராங்க. துவச்ச துணியெல்லாம் கொடுத்துட்டு அவங்க பாட்டு கிளம்பிடுறாங்க. ஹீரோ திரும்பி பார்த்து ஹீரோயினை தேடி பார்க்குறான். அவங்க இல்லைன்னு தெரிஞ்சதும் இவன் எங்கே போனாலும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஃப்ரெண்டு டக்ளஸ் மீட் பண்ண வரான். ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோ சொல்கிறான், டேய் இந்த மாதிரி ஒரு பொண்ணு வந்தாடா, என் கூட உடல் அளவில் ஒன்றிணையணும் அப்படிங்கிறா, நான் 500 வருஷமா உனக்காக காத்திருந்தேங்கிறா, உனக்காக மட்டும்தான் இங்கே வந்தேங்கிறா, என்னென்னமோ சொல்கிறா, நான் கூட ஃபஸ்ட்டு ப்ராங்க்குன்னு நினச்சேன், எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு ஹீரோ சொல்ல, உடனே டக்ளஸ் கேட்குறான், அந்த பொண்ணு ரொம்ப அழகாக இருப்பாளா? ஆமாம். அந்த பொண்ணு பழைய காலத்து வாரியர் மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருப்பாளா அப்படின்னு கேட்க, அதுக்கும் ஆமாம் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். அந்த பொண்ணு பிளாக் கலரில் ட்ரெஸ் பண்ணியிருப்பாளா அப்படின்னு கேட்க, அட ஆமாடா, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு ஹீரோ கேட்க, அடே ரொம்ப நேரமாக பின்னாடி தாண்டா நின்றுட்டு இருக்கா, நம்மளையே குறுகுறுன்னு பார்த்துட்டு இருக்காடா அந்த பொண்ணுன்னு டக்ளஸ் சொன்னதும் ஹீரோ திரும்பி பார்க்குறான், பதறி போகிறான். இப்போ மூணு பேருமே உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோ ஹீரோயினுக்கு பெப்சி ஊற்றி கொடுக்குறான். இது என்னது சாக்கடை தண்ணி மாதிரியே இருக்குது அப்படின்னு ஹீரோயின் கேட்க, அட இதை குடிமா, நல்லா எனர்ஜி கிடைக்கும் உடம்புக்கு அப்படின்னு சொல்கிறான் ஹீரோ. இப்போ ஹீரோயினும் குடிச்சிட்டு இருக்கா. உடனே ஹீரோ கேட்குறான், என்ன உடம்புக்கு எனர்ஜி கிடைச்சிச்சா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் ஆமாம் எனக்கு எனர்ஜி கிடைச்சிச்சு, வா வா உடனே நம்ம ரெண்டு பேரும் போய் உடல் அளவில் ஒன்றிணையலாம் அப்படின்னு மறுபடியும் ஹீரோயின் கூப்பிட்றா. ரெண்டு பேரும் குடிச்சிட்டு இருந்தது அப்படியே துப்பிடுறாங்க. அட ஏமா இப்படி பண்ற, பட்ட பகல்ல இப்படி எல்லாரும் முன்னாடி இந்த மாதிரிலாம் கேட்கக்கூடாது. ஆமா ஃபர்ஸ்ட் யாரு நீ, முதல்ல ஒரு டேட்டிங்கு லவ்னு போயிட்டு அதுக்கப்புறம் தான்மா அதெல்லாம், அதை விட்டுட்டு டைரெக்டாக போறியம்மா அப்படின்னு ஹீரோ சொல்ல, ஓ அப்படின்னா டேட்டிங் பண்ணா அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் நைட்டு தானா அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. அட ஏம்மா நீ வேற ஆகுனா அங்கேயே போற அப்படின்னு ஹீரோ சொல்றான். அதுக்குள்ள இந்த டக்ளஸ் என்ன பண்றான்னா, ஏற்கனவே அந்த பிங்கி கையில ஒரு புக் வச்சிருப்பானே, அதுல ஒரு போட்டோ வச்சிருப்பானே, அந்த போட்டோவை எடுத்து பார்த்துட்டு இப்பதான் அவனுக்கு புரியுது, அட இந்த போட்டோல இருக்க பொண்ணும் இப்போ வந்திருக்க பொண்ணும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்காங்கன்னு அதை ஹீரோ கிட்ட காமிக்கிறான் டக்ளஸ். இப்போ ஹீரோக்கும் புரிஞ்சது அப்படின்னா நம்ம பண்ண அந்த பூஜை மாதிரி ஒன்று பண்ணமே அதனாலதான் இவ வந்திருக்காளா, அப்போ நம்மளாலதான் வந்திருக்காளா, நமக்காக தான் வந்திருக்காளா, நிஜமாவே இவ காதல் தேவதானா அப்படின்னு சொல்லிட்டு அவ ரொம்ப சந்தோஷப்படுறான். சரி வா நம்ம ரெண்டு பேரும் வெளியே போகலாம் அப்படின்னு ஹீரோயின் கூப்பிட்றா. உடனே ஹீரோவும் சந்தோஷத்துல டக்ளஸு நான் போயிட்டு வரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறான். ஆனால் டக்ளஸுக்கு ஒரு மாதிரி இருக்கு, இது ஏதோ தப்பா இருக்கிற மாதிரி இருக்கேன்னு அவன் அதை பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். இங்கே ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் வெளியே வந்துட்டு இருக்காங்க. இப்போ ஹீரோயின் கேட்குறா, ஆமா நீ ஏதோ டேட் பண்ணணும்னு சொன்னியே, அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறா. உடனே நம்ம இந்த மாதிரி சுற்றி சுற்றி பார்க்கணும், அங்கே இங்கே போகணும், ஃபோட்டோஸ் எடுக்கணும் அப்படின்னு ஹீரோ சொன்னதும் சரி வா போகலாம் அப்படின்னு சொன்னோடனே உன் பேர் என்ன அப்படின்னு கேட்குறான். என் பேர் தட்டாஷி அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. ரெண்டு பேரும் அங்கே எங்கேன்னு போய் நல்லா சுற்றி பார்த்துட்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு கேம்லாம் விளையாடிட்டு வர்றாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் ஆப்போசிட்டில் இவனை எப்போவுமே ஹீரோ ஒரு கேங் ரெண்டு பேரும் புள்ளி பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா, கிண்டல் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் வந்து நிற்கிறாங்க.
அந்த ரெண்டு பசங்களில் ஒருத்தன் பேர் மார்பியஸ், இன்னொருத்தன் பேர் நேத்தன். அந்த மார்பியஸ்ங்கிற பையன் மட்டும் தான் இப்போ வந்திருப்பான். அவன் என்ன சொல்கிறான்னா, டேய் உனக்கு இவ்வளோ அழகான கேர்ள் ஃப்ரெண்டா, ஆஹா பொண்ணு செம்ம அழகா இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட ஒரு டிக்கெட் மாதிரி ஒன்று கொடுத்துட்டு, இந்த இடத்துல பார்ட்டி நடக்குது, தயவு செஞ்சு வந்து சேர்ந்துரு, ரொம்ப அழகா இருக்க, வரும்போது நீ மட்டும் வா, அந்த பைத்தியக்காரனை கூட்டிட்டு வராத அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் கிளம்பி போயிடுறான். இப்போ ஹீரோயின் அந்த டிக்கெட்டை பார்த்துட்டு நான் இந்த இடத்துக்கு போக போறேன் அப்படின்னு சொல்றா. உடனே ஹீரோ சொல்றான், இல்லை அந்த மாதிரி இடத்துக்குலாம் போகக்கூடாது, நல்லதில்லை அப்படின்னு சொல்லும்போது, அப்படின்னா வா நம்ம ரெண்டு பேரும் உடல் அளவில் ஒன்றிணையலாம், அப்படி ஒன்றிணைஞ்சோன்னா நான் அங்கே போக மாட்டேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்றான். ஏய் நீ என்ன ஆகும்னா அதுக்கே வந்து நிற்கிற அப்படின்னு ஹீரோ கேட்குறான். ஆமாம் நான் கண்டிப்பாக உடல் அளவில் ஒன்றிணைஞ்சே ஆகணும், அப்போ மட்டும்தான் இந்த இடத்துல இருக்க முடியும், ஏன்னா நீ தான் என்ன இந்த இடத்துக்கு வர வச்ச, இப்போ நீயே என்ன அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிற, வேற நான் என்ன பண்ண முடியும், நான் இந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னா யாரு கூடயாவது ஒன்றிணைஞ்சே ஆகணும், நீ என் கூட வரல அப்படின்னா நான் அந்த பார்ட்டிக்கு போய் அங்கே இருக்கிற யாரு கூடயாவது போய் உடல் உறவு வச்சுக்குவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறா ஹீரோயின். ஹீரோவோ திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கான், இவன் என்ன இப்படி கோவத்தில் பேசிட்டு போறாளே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஹீரோயின் எங்கே போனான்னு ஹீரோக்கு தெரியல. நேராக அவனோட ஃப்ரெண்டு டக்ளஸை பார்க்க வரான். டக்ளஸ் என்ன சொல்கிறான்னா, டேய் அந்த பொண்ணு எங்கே போகிறாளோ அவ போக்கில் போக விட்டுரு, எனக்கு என்னமோ இது ஏதோ தப்பாக இருந்த மாதிரி இருக்குது அப்படின்னு டக்ளஸ் சொல்லும்போது, இல்லை அந்த பொண்ணு என்னை நிஜமாவே லவ் பண்ணுறான்னு நினைக்கிறேன், ஏன்னா அவன் என்கிட்ட என்ன சொன்னான்னா, நான் உனக்காக தான் வந்தேன், நீ தானே என்னை கூப்பிட்ட, கடைசியிலேயே என்னை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறேன்னு கேட்டா, கண்டிப்பாக அவ என்னை லவ் பண்ணுறான்னு நினைக்கிறேன், நானும் அவளை இன்னொருத்தர் கூட கண்டிப்பாக என்னை விடவே மாட்டேன், நான் அவளை போய் எப்படியோ தடுத்தே ஆகணும்னு ஹீரோ படப்படன்னு கிளம்பி அந்த பார்ட்டி நடக்கிறதுக்கு ஹீரோவும் வரான். அங்கே ஆல்ரெடி ஹீரோயின் நிற்கிறா. ஹீரோயின் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மார்பியஸ்ங்கிற பையன் கூட ஏதோ கேம் விளையாடிட்டு இருக்காங்க. இப்போ அந்த ஹீரோ அங்கே வந்து தயவு செஞ்சு இப்படி பண்ணாத, வா நம்ம ரெண்டு பேரும் அங்கே போகலாம் அப்படின்னு கூப்பிட்றான். உடனே ஹீரோயின் சொல்கிறா, இப்போ நீ எதுக்காக என்னை பார்க்க வந்திருக்கேன்னு சொல்லிட்டு மார்பியஸ் கன்னத்தை உரசிட்டு போகிற மாதிரி ஒரு வாள் எடுத்து வீசிட்டு அவ பாட்டுக்கு அங்கேருந்து ஹீரோ கூட கிளம்பி போகிறா. ஹீரோ சொல்கிறான், இங்கே பாரு, நீ எனக்காக தானே வந்த, என்னால் உன்னை விட்டு கொடுக்க யாருக்கும் மனசு இல்லை, நான் வந்து டேட்டிங் அதுக்கப்புறம் லவ் அதுக்கப்புறம் ஃபஸ்ட் நைட்னு பார்த்தேன், நீ அப்படியே ரிவர்ஸில் சொல்கிற, பரவாயில்ல நான் உனக்காக எல்லாத்தையும் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறான் ஹீரோ. உடனே ஹீரோயின் அப்போ நம்ம இப்போவே சேர்ந்தே ஆகணும் அப்படின்ட்டு அங்கே இருக்கிற ஒரு ரூமில் போய் ரெண்டு பேரும் ஓரளவுக்கு பேசி சேர்ந்து ஒன்றா இணைஞ்சிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இணைஞ்சதுக்கப்புறம் ஹீரோயினோட கண்ணு ஒரு மாதிரி பாம்பு கண்ணு மாதிரி ப்ளூ கலரில் மாறுது. பின்னாடி அவளுக்கு 9 வால் வருது. உண்மையிலேயே ஹீரோயின் ஏறு, இவ பேயா மனுஷியா அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். பாய்.